அன்யே ச பஹவஹ் ஶூரா மடர்த்தே த்யக்த ஜீவிதாஹ நானா ஶஸ்த்ர ப்ரஹரணாஹ சர்வே யுத்த விஷாரதஹ. இந்த slogam எனக்கு எதை ஞாபகப்படுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லைஃப்பில் நம்மளை நம்பி நிறைய பேர் இருப்பாங்க. எக்ஸாம்பிள், நம்ம குடும்பம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட வேலை செய்கிறவங்க, யாரை வேணால் இருக்கட்டும். நீங்கள் இன்றைக்கி கூட ஒருத்தவங்கள பார்த்துருக்கலாம். ஆனால் நீங்கள் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை கொடுத்தீங்கன்னா, அந்த நம்பிக்கைக்கு வந்து கண்டிப்பாக வந்து ட்ரூத்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனில் யாருமே அதை பண்ண மாட்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உங்களால் முடிஞ்சதுன்னா அதை சொல்லுங்கள், இல்லைன்னா சொல்லாதீங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நிறைய வார்த்தைகளால் நிறைய விஷயம் பண்ணுறாங்க. பட் ஆனால் ஆக்ஷன்ஸில் அது எதுவுமே இல்லை. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்பிக்கை ஒரு தடவை உடஞ்சிருச்சுன்னா அந்த நம்பிக்கை உடஞ்சது தான், திருப்பி வராது. உங்களில் இது எத்தனை பேருக்கு கனெக்ட் ஆகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.